பொதுவாக பிரபலங்களுக்கு இரண்டாவது திருமணம் என்பது இப்போது பொதுவான ஒன்றாகிவிட்டது தமிழ் சினிமாவில் எத்தனையோ பிரபலங்கள் இரண்டாவது திருமணம் செய்திருக்கும் நிலையில் பிரபல சமையல் கலைஞரான மாதம்பட்டி ரங்கராஜும் இரண்டாவது திருமணம் செய்துள்ளார் மஹந்தி சர்க்கஸ் படத்தின் மூலம் ஹீரோவாக அறிமுகமான மாதம்பட்டி ரங்கராஜுக்கும் தனக்கும் திருமணமாகிவிட்டது என்றும் தன் ஆறு மாதங்கள் கர்ப்பமாக இருக்கிறேன் என பிரபல காஸ்டியூம் டிசைனர் ஜாய் கிறிசில்டா தெரிவித்தது பெரிய பூகம்பத்தை கிளப்பியது முதல் மனைவிஸ்ருவாகரித்து செய்யாமல் மாதம்பட்டி ரங்கராஜ் எப்படி இரண்டாவதாக ஒரு பெண்ணை திருமணம் செய்து அவருக்கு குழந்தையும் கொடுக்க முடியும் என மீடியாவில் பலரும் பொங்கி எழுந்தனர் முதல் மனைவி மாதம்பட்டி ரங்கராஜ் திருமண நிகழ்ச்சிக்கு வந்ததும் ரசிகர்களை ஒரே குழப்பத்தில் ஆழ்த்தி மண்டையை காய வைத்தது இந்நிலையில் என்னோட கணவர் எடிட் செய்தது என ஒரு போட்டோக்கள் அடங்கிய எடிட் வீடியோவை தனது சோசியல் மீடியா பக்கங்களில் ஷேர் செய்துள்ளார் ஜாய் கிறிஸில்டா மாதம்பட்டி ரங்கராஜ் மெஹனி சர்க்கஸ் படத்தில் ஹீரோவாக அறிமுகமானார் மேலும் பல பிரபலங்கள் வீட்டு திருமணங்கள் மற்றும் பெரிய பெரிய விசேஷங்களுக்கு சமையல் செய்தும் கலக்கி வருகிறார் விஜய் டிவியில் ஒளிபரப்பும் கோமாளி நிகழ்ச்சியையும் கடந்த ஆண்டில் இருந்து தொகுத்து வழங்கி வருகிறார் இந்நிலையில் அவரது தனிப்பட்ட வாழ்க்கை பெரும் பொருளாக மாறியிருக்கிறது மாதம்பட்டி ரங்கராஜ் முதல் மனைவி ஸ்ருதியுடன் பொது நிகழ்ச்சிகளில் பங்கேற்று வரும் நிலையில் இரண்டாவது மனைவி ஜாய் கிறிசில்டாவுடன் கும்மாலம் போட்டு சாலியாக வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறார் தனது கணவர் எடிட் செய்தது என்கிரவு காதல் பாட்டெல்லாம் வெளியிட்டுள்ளார் எடுத்துக்கொண்ட மாதம்பட்டி ரங்கராஜ் தனது இரண்டாவது மனைவிக்கு உதவில் முத்தம் கொடுத்த லிப்லாக் போட்டோவையும் அந்த வீடியோவில் எடிட் செய்திருக்கிறார் அதை அப்படியே சமூகத்திற்கும் காட்டிவிட வேண்டும் என்கிற எண்ணத்துடன் ஜாய் கிறிஸ்டில்டா ஷேர் செய்துள்ளார் இந்த பஞ்சாயத்து எங்க போய் முடிய போகுது என்று தெரியவில்லையே என பிரிட்டிஷங்க கலாய்த்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஒரு சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க